சிவாய நமஹ. ஏனைய ஈராடரவுடன் புவரி யாவை இவை பூண்டிலைஞராய் காணவரி நீடுழுவயதலுடைய படர் சடையர் காணியனலாம் ஆன புகழ் வேதியர்கள் ஆகுதியின் மீது புகை போகி எழுகார் வானமுறு சோலை மிசை மாசுபடு மூசு மயிலாடு துறையே. திருச்சிற்றம்பலம். சிவாய நமஹ. Devotee nation tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அடியாருக்கு அடியேன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். வருகின்ற ஜனவரி மாதம் பதினைந்தாம் தேதி சூரிய பகவான் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். சற்றேறக்குறைய ஒரு மாதங்கள் பிப்ரவரி மாதம் பதிமூன்றாம் தேதி வரை அந்த மகரத்திலே சூரிய பகவான் இருந்து பனிரெண்டு ராசிகளுக்கும் பலாபலன்களை வழங்குகின்றார். இந்த சூரிய பெயர்ச்சியினாலே பனிரெண்டு ராசிகளுக்கும் அவ்வாறு எவ்வாறு பலன்களை வழங்குகின்றார் என்பதை தெளிவாக பார்ப்போம். அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் அப்படின்னா, இந்த மகர ராசியில் இருக்கக்கூடிய சமயம் அப்படிங்கிறது தான் நமக்கு தை மாதம் அப்படின்னு ஒரு பொருள். அதனால் தை மாதம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்த நல்ல மாதம். இந்த முதல் நாள் தை ஒன்று பொங்கல் வைத்து வழிபாடு செய்வதற்கு ஒரு சாதகமான நாள். சூரியனுக்கு அந்த இந்த உழவு தொழிலிலே எந்தெந்த வஸ்துவெல்லாம் உழவிற்கு ஆதாரமாக இருந்து உதவி செய்ததோ அந்தந்த வஸ்துக்களுக்கெல்லாம் நன்றி தெரிவிக்கும்படியாகத்தான் இந்த உழவர் திருநாள் அப்படின்னு சொல்லக்கூடிய தை பொங்கல் அமைகிறது. அப்படியான அந்த தை ஒன்றாம் தேதி திங்கட்கிழமை வருகின்றது. இந்த திங்கட்கிழமையிலே எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு எண்ணம் என்ன அப்படின்னா, எந்த நேரத்திலே பொங்கல் வைத்து வழிபாடு செய்யலாம் அப்படின்னு. அதை வந்து குறிப்பாக சொல்லணும்னா, ஒரு சில நபர்கள் குறிப்பாக பாரம்பரியமாகவே அவங்க வந்து சூரிய உதயத்திலே பொங்கல் வைத்து வழிபாடு செய்வார்கள். அவர்கள் அந்த சூரிய உதயத்திலேயே பொங்கல் வைத்து வழிபாடு செய்யலாம். அந்த நேரம் அப்படிங்கிறது சரியாக ஆறு மணியிலிருந்து ஏழு முப்பது மணி வரை இந்த சமயத்தில் வழிபாடு செய்யலாம். அதுவும் நல்ல ஒரு சந்திர ஹோரையாக அமைகிறது. அதே மாதிரி காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது மணி வரை இருக்கக்கூடிய காலயத்திலும் பொங்கல் வைத்து வழிபாடு செய்யலாம். மதியம் ஒரு மணியிலிருந்து இரண்டு மணி வரை இருக்கக்கூடிய அந்த சமயத்திலும் பொங்கல் வைத்து வழிபாடு செய்யலாம். அலுவலகம் சார்ந்த விஷயத்தினாலோ வேலை நிமித்தம் சார்ந்த விஷயத்தினாலோ என்னால் காலையிலே பொங்கல் வைத்து வழிபாடு செய்ய முடியவில்லை என்று சொல்லுபவர்களுக்கு மாலை ஐந்து மணிக்குள், அதாவது நாலுலேருந்து ஐந்து மணிக்குள் அந்த சமயத்திலே பொங்கல் வைத்து வழிபாடு செய்வது நல்ல பலன்களை அவர்களுக்கு தரும். நம்மளுடைய தமிழர்கள் தை ஒன்றாம் தேதி என்பது சூரியனை வழிபாடு செய்யக்கூடிய ஒரு மகோன்னதமான நாள். இதுலேருந்து பார்த்தோம்னா உத்தராயண காலம்னு பேர். அதனால தான் இதுலேருந்து வந்து சூரிய பகவானினுடைய சஞ்சாரம் தெற்கு நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கக்கூடிய சூரிய பகவானுடைய சஞ்சாரம் வடக்கு நோக்கி நகர ஆரம்பிக்கும். இது ஆங்கிலத்தில் என்ன சொல்லுவாங்கன்னா சோல் டைஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுலேருந்து சூரிய பகவானுக்கு வெப்ப கதிர்கள் அதிகரிக்க ஆரம்பிக்கும். அதாவது இந்த தை மாதமாக இருந்தாலும் சரி, அடுத்து மாசி மாதம், பங்குனி மாதம், சித்திரை மாதம், வைகாசி, ஆனி, இந்த ஆறு மாதங்கள் சூரிய பகவானினுடைய வெப்ப ஒளிகள் வெப்பம் வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். அதனால பல நன்மைகள் நமக்கு நடைபெறுகிறது. அதனால தான் இந்த தை மாதத்தில் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய ரத சப்தமியிலே எருக்கை மரத்தினுடைய அந்த இலையை தலையில வைத்து குளிப்பார்கள். ஏன் என்றால் எருக்க மரம் என்பது அர்க்க அப்படின்னு பேர் அதுக்கு. எருக்கு அது எதற்காக அர்க்கன்னா, அர்க்கன்னா சூரியனுக்கு ஒரு பெயர் உண்டு. சூரிய பகவானினுடைய வெப்ப ஒளிகளை அதிகமாக கிரகித்து கொள்ளக்கூடிய தன்மை கொண்டது தான் இந்த எருக்க மரம். அதனால் அந்த எருக்க இலையினுடைய புஷ்பம், அதனுடைய த அதனுடைய இலை, அதனுடைய பால் அப்படிங்கிறத நம்ம உடம்புல தேய்ச்சோம் அப்படின்னா சூரிய ஒளியினால் ஏற்படக்கூடிய வெப்பு நோய்கள், ஸ்கின் டிசீசஸ், அதாவது உடல் உஷ்ணங்கள், உடல் சார்ந்த சில உபாதைகள் எல்லாமே குறையும். அதனால தான் அந்த எருக்க இலையை தலையில வைத்து அந்த ரத சப்தமியில குளிக்கப்பார்கள். அதனால இதிலேருந்து பார்த்தோன்னா நம்மளுடைய வாழ்க்கையில தமிழர்களுடைய வாழ்க்கை முறை அப்படிங்கிறது வெப்ப காலத்திலே, வெயில் காலத்திலே எதையெல்லாம் நாம் கடைபிடிக்க வேண்டும் என்னும்படியான அமைப்பிலே உருவாகும் அவர்களுக்கு. அப்படியாக நாமும் இந்த தை ஒன்றாம் தேதி சூரிய பகவானை வழிபாடு செய்வோம், சகல சம்பத்துகளையும் பெறுவோம். மேலும் பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை தெளிவாக பார்ப்போம். ரிஷப ராசிக்கு இந்த சூரிய பயிற்சி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி மாதம் நடக்கக்கூடிய இந்த சூரிய பயிற்சினால் உண்ட பலன்களை விரிவாக பார்ப்போம். ரிஷபராசிக்காரங்க முன்னாடியே சொல்லியிருக்கேன், பல முறை சொல்லியிருக்கேன், சுரு ரொம்ப ஒரு இலகிய மனம் கொண்டவர்கள், எல்லாரையும் தன்பால் ஈர்க்கக்கூடிய ஒரு ஆற்றல் கொண்டவர்கள் ரிஷபராசிக்காரங்க. அவங்களுக்கு சூரிய பகவான் ஒரு முக்கியமான காரணகர்த்தா, நாளுக்கு உடையவர். நாளுக்கு உடைய சூரிய பகவான் வந்து இப்போது ஒன்பதாம் பாவத்திற்கு வருகிறார். ஒன்பதாம் பாவத்தில் வரக்கூடிய அமைப்புங்கிறது நாலு ஒன்பதுங்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான அமைப்பு. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா தந்தையார் தாயார் இருவரையும் குறிக்கக்கூடிய அந்த ஸ்தான அமைப்பு. அதனால் முன்னோர்களுடைய சொத்துக்கள் வந்து சேருவதற்கு சாதகமான நாட்கள் இருக்கின்றது. முன்னோர் சொத்துல ஏதாவது பிரச்சனை இருக்குன்னா அதையெல்லாம் தீர்க்கப்படுவதற்கு வாய்ப்புகள் தேடி வருகிறது. அதே மாதிரி வந்து உயர் கல்வி, வெளியூர் வெளியிடம் சென்று ஒரு படிப்பு படிக்க வேண்டும் என்று ஆசைப்படுபவர்களுக்கும் ஒரு நல்ல அமைப்புகளை உருவாக்கி தருகிறது. இதில் ஒரு சிறப்பு என்ன அப்படின்னா அஷ்டமஸ்தானாதிபதியும் அதே மாதிரி வந்து பனிரெண்டாவது பாவாதிபதியும் ரெண்டு யார் அப்படின்னா குரு பகவானும் செவ்வாயும். இந்த எட்டு பன்னெண்டு அப்படிங்கிற ஒரு அமைப்பு ரெண்டுமே கெடு பலனை தரக்கூடியது. ஆனால் இது ரெண்டும் பரிவர்த்தனை செய்வதனால இதுக்கு என்ன பேர் அப்படின்னா இதுக்கு வந்து விபரீத ராஜயோகம் அப்படின்னு பேர்.
இதை இப்படியான ஒரு விபரீத ராஜயோகம் ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் வருது. அது ஏன்னா எட்டு கூடையவன் பன்னெண்டாம் பாவத்திலேயும் பன்னெண்டாம் பாவாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் எட்டாம் பாவத்திலையும் கிரக பரிவர்த்தனை செய்து கொள்கிறார்கள். இதனால் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு திடீர்னு ஒரு யோகம் கிடைப்பதற்கு ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் ஒரு வாய்ப்புகள் உருவாகுகின்றது. அதில் ஜென்மத்தில் குரு, அதாவது பன்னெண்டாம் பாவத்தில் இருக்கக்கூடிய குரு உங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு நல்ல அமைப்பில் இருக்கின்றதுனால ஒரு முதலீடுகள் செய்வதற்கு ஒரு சாதகமான நாளாக இந்த மாதம் உருவாகுகின்றது. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சூரிய பகவான் ஒன்பதில் இருக்கார். குறிப்பாக சொல்லணும்னா ஒரு குலதெய்வ வழிபாடு ரொம்ப நாளாக செய்யாமல் இருந்தீங்கன்னா இந்த மாதம் வரக்கூடிய அந்த தை மாதத்தில் குலதெய்வ வழிபாடு சாத்தியமாகுகின்றது. அந்த குலதெய்வத்தை போய் வழிபாடு செய்கிறதுக்கு அங்கே பொங்கல் வச்சு வழிபாடு பண்ணுறதுக்கெல்லாம் நல்ல பலன்கள் உருவாகின்றது. அதே மாதிரி குடும்பத்தில் சில சுப செலவுகள் நிச்சயமாக ஏற்படும். ஜனவரி மாதம் பத்தொன்பதாம் தேதிக்கு மேலே குறிப்பாக சொல்லணும்னா உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் அவரும் வந்து ஜென்மஸ்தானத்திலிருந்து அஷ்டமஸ்தானத்திற்கு வருகிறார். அஷ்டமஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய பன்னெண்டில் போகிறார். அதே சுக்கிர பகவான் ஆறுக்கும் ஆதிபத்தியம் கொண்டவர். அதனால் ஆறுக்கு உடையவர் எட்டில், எட்டுக்குடையவர் பன்னெண்டில், பன்னெண்டாம் அதிபதி எட்டுலன்னு இது ஒரு பெரிய ஒரு ராஜயோக அமைப்பை உங்களுக்கு உருவாக்கி தருகிறதுங்கிறத நல்லா ஞாபகம் வச்சுங்க. அதனால் திடீர்னு ஒரு முயற்சி செய்யணும், வெகு நாட்களாக நம்ம இதை செய்யலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கீங்கன்னா அதை கண்டிப்பாக இந்த மாதத்தில் செய்யுங்க. உங்களுக்கு நிச்சயமாக அது ஒரு பலன் கிடைக்கும் ரிஷபராசிக்காரங்களுக்கு. அதே மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னா பத்தாம் பாவத்திலே இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு பலவிதமான நன்மைகளை இந்த விஷயத்தில் வழங்குகின்றார். ஏற்கனவே பதினொன்றில் ராகு பகவான் போயிட்டு இருக்கார். வெளிநூ வெளியே வெளியூர் அல்லது வெளிநாடு வேறு மொழி பேசுபவனார்களை ஏற்படக்கூடிய ஆதாயம், வெளிநாட்டிலிருந்து பண பரிமாற்றங்கள் சீராக இருப்பது அப்படின்னு பல நல்ல விஷயங்கள் இந்த ராகுவினால் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது. அதே மாதிரி குரு பகவான் பன்னெண்டாம் பாவத்தில் மறையிறார். இருந்தாலும் அஷ்டமாதிபதி பன்னெண்டுல மறையிறது நல்ல பலன், பல தடவை உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதே மாதிரி அவருடைய பார்வையும் உங்களுக்கு நல்ல பலன்கள். ஐந்தாம் பார்வையாக நாலாம் வீட்டை பார்க்கறதா இருந்தாலும் சரி, ஏழாம் பார்வையாக உங்களுடைய ஆறாம் வீட்டை பார்ப்பதாக இருந்தாலும் சரி, குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக அஷ்டமஸ்தானத்தை பார்ப்பதாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு நல்ல பலன்களையே சுக்கிர பகவானுடைய ஆதிபத்தியம் கொண்ட ரிஷபராசிக்காரங்களுக்கு குரு பகவான் வழங்குகிறார் அப்படிங்கிறத நல்லா புரிஞ்சு கொள்ள வேண்டும். அப்புறம் அந்த புத பகவான் வந்து இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா ஜனவரி இருபத்தி ஏழு அவரும் வந்து பெயர்ச்சி அடைந்து ஒன்பதாம் பாவத்திற்கு வருகிறார். இரண்டு கூடையவன் ஒன்பதில் போகிறது, இது ஒரு நல்ல அமைப்பு. ஐந்தாம் அதிபதி ஒன்பதில் போகிறது அப்படிங்கிறது ஒரு நல்ல அமைப்பு. அதாவது குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதாக இருந்தாலும் சரி, திருமணமாக வேண்டியவர்களுக்கு திருமண பாக்கியங்கள் கைகூடுவதாக இருந்தாலும் சரி, அதையெல்லாம் ஒரு நல்ல சாதகமான பலன்கள் உருவாகுகின்றது இந்த தை மாசத்துல. அப்புறம் இன்னும் சிறப்பு என்ன அப்படின்னா, உங்களுடைய ராசிநாதனுடைய இடத்திற்கு, அதாவது உங்களுடைய ராசிநாதனுடைய இடத்துடன் சேர்ந்து இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் பிப்ரவரி மாதம் நாலாம் தேதிக்கு மேலே அவரும் ஒன்பதாம் பாவத்திற்கு போயிடுறார். சற்றேறக்குறைய ஒன்பதாம் பாவத்தில் பிப்ரவரி மாதம் நாலாம் தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட சூரியன், புதன், செவ்வாய் அப்படின்னு ஒரு முக்கியமான மூணு கிரகங்கள் சேர்கின்றது. ஒன்பதாம் பாவம் வலிமை அடைவதனாலே குறிப்பாக சொல்லணும்னா பூர்வீக சொத்துக்கள் சேர்வதாக இருந்தாலும், குலதெய்வ வழிபாடுகள் ஆராதனை செய்வதாக இருந்தாலும், தீர்த்த யாத்திரைகள் வெளியூர் வெளியிடம் சென்று ஒரு இறைவனை வழிபாடு செய்வதாக இருந்தாலும் நல்ல பலன்கள் கிடைக்கின்றது. படிக்கின்ற மாணவர்களுக்கு படிப்பிலே நல்ல ஈடுபாடுகள், நல்ல மாற்றம், புரிந்து படிக்கக்கூடிய நல்ல தன்மைகள் இவைகள் எல்லாம் ஏற்படுத்தி தருகிறது இந்த கிரகத்தினுடைய சேர்க்கை. அதனால் இந்த மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு நல்ல மாதமாக அமைகிறது. குறிப்பாக ரிஷபராசிக்காரங்க இந்த மாதத்தில் சூரிய பகவானை வழிபாடு செய்யணும். வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை தை ஒன்றாம் தேதியே சூரிய பகவானுக்கு நம்ம பொங்கல் வைத்து வழிபாடு செய்கின்றோம். அதே மாதிரி வந்து ஞாயிற்றுக்கிழமையிலெல்லாம் சூரிய பகவானுக்கு அர்ச்சனை செய்து வாருங்கள். பல நன்மைகள் அவருடைய அனுகிரகத்தினாலே உங்களுக்கு கிடைக்கும். இப்படியாக பனிரெண்டு ராசிக்கும் இந்த சூரிய பெயர்ச்சி பலன்களை வழங்குகின்றது. அதே மாதிரி நமது devotee nation tamil என்பதுக்கூடிய அரிய சேனல் அப்படிங்கிறதே பல நல்ல கருத்துக்களை, ஆன்மீக கருத்துக்களை உங்களுக்கு வழங்கக்கூடிய ஒரு நல்ல சேனல். இந்த சேனலினுடைய வளர்ச்சிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நீங்கள் பதிவிடக்கூடிய ஆன்மீக கருத்துக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வருவதை உறுதி செய்வதற்கு பெல் பட்டனை அமுத்தவும். அதே மாதிரி எளிய முறையில் வாட்ஸ்அப் மூலமாக உங்களுடைய ஜாதகம் சார்ந்த பல நல்ல விஷயங்களை அறிந்து கொள்வதற்கும், வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் நிவர்த்தி அடைந்து முன்னேற்றம் காணுவதற்கும், திருமண தடைகள் விலகுவதற்கும், குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கும், பொருளாதார வளர்ச்சி அடைவதற்கும் உங்கள் ஜாதகம் சார்ந்த ஆலோசனையை எளிய முறையில் வாட்ஸ்அப் மூலமாக அறிந்து கொள்வதற்கு கீழ்காணும் இந்த நம்பரை தொடர்பு கொள்ளவும். வாழ்க வான் முகில் வளாது பெய்க, மலிவலம் சுரக்க, மன்னன் கோன் முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்கள் ஓங்குக, நல்தவம் வேள்வி மல்குக, மேன்மைகள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம். நம பார்வதி பதயே அரஹர மகாதேவா. ஸ்ரீ கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா. திருச்சிற்றம்பலம். சிவாய நமஹ.